இந்த ஒரு திருட்டு கும்பல் கிட்ட நம்ம நாட்டை கொடுத்துட்டு எதைய காப்பாத்தி வச்சிருக்காங்க? மலையை அறுத்து எடுத்துட்டு போறாங்க, மணலை வாரி எடுத்துட்டு போய் விற்கிறாங்க. கல்வி தகுதி குழந்தைகள் வந்துட்டு படிச்சு முடிக்கிறாங்க, வேலை கிடைக்கிறது இல்ல, நல்ல ஆகாரம் கிடைக்கிறது இல்ல, நோய்வாய்ப்பட்டே நம் வாழ்க்கை முழுவதும் போகுது. மனநோய். வளரும் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, நல்ல அறிவு, நல்ல சூழல் ஏற்படுத்தி கொடுப்பதுதான் ஒரு கவர்மெண்ட். ஏன்னா கவர்மெண்ட்னா ஒரு கடவுள் அப்படின்றது தான் உண்மை. நான் அதை தெளிவா சொல்லுவேன். ஏன்னா எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா இத்தனை பாதிப்புகள் நிகழ்த்தியது ஒரு கவர்மெண்ட் தான். அங்க அவர்கள் கடவுளாக தான் நீங்கி இருக்கார்கள். ஆனா அவங்க வந்து இத்தனை பாதிப்பை பண்ணிட்டு எந்த ஒரு தயக்கமும் இன்றி, எந்த ஒரு வேதனையும் இன்றி அதை ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியாவே எடுத்துக்காம இது வரைக்கும் ஓட்டிட்டு இருக்காங்கல்ல. மக்களை அவங்க எப்படி பார்த்துட்டு இருக்காங்க? உயிரா பார்க்க கிடையாது, ஒவ்வொரு மனிதரனையும் ஓட்டா பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஓட்டு போடும்போது நம்ம என்னென்ன ஓட்டு போடணும், ஓட்டோட முக்கியத்துவம் என்னன்னு புரிகிறதா? உங்கள் உயிர் தான் அவங்க ஓட்டா பாக்குறாங்க. அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.